இருபத்தி ஆறு நேர்மையாளரின் விண்ணப்பம் ஆண்டவரே நான் குற்றமற்றவன் என்பதை அறிவியும் நம்பினேன் நான் தடுமாறவில்லை ஆண்டவரே என்னை சோதித்து ஆராய்ந்து பாரும் என் மனத்தையும் உள்ளத்தையும் புடமிட்டு பாரும் ஏனெனில் உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது உமக்கு உண்மையாக நடந்து வருகிறேன் பொய்யரின் நடுவில் நான் அமர்வதில்லை வஞ்சகரோடு நான் சேர்வதில்லை தீயோரின் மன்றத்தை நான் வெறுக்கின்றேன் பொல்லாரின் நடுவில் நான் அமர்வதில்லை மாசற்றவனாய் என் கைகளை கழுவுகின்றேன் ஆண்டவரே உம் வரி பீடத்தை வலம் வருவேன் குரலில் உமக்கு நன்றி பாடுகின்றேன் வியத்தகு உம் செயல்களை எல்லாம் எடுத்துரைக்கின்றேன் ஆண்டவரே நீர் கொடிக்கொள்ளும் இல்லத்தை நான் விரும்புகின்றேன் உமது மாற்றி தங்கியுள்ள இடத்தை நான் விரும்புகின்றேன் பாவைகளுக்கு செய்வது போல் என் உயிரை பறித்து விடாதீர் கொலை வெறியர்களுக்கு செய்வது போல் என் வாழ்வை அழித்து விடாதீர் அவர்கள் கைகளில் தீ செயல்கள் அவர்கள் வழக்கையில் நிறைய கையூட்டு நானோ மாசற்றவனாய் நடந்து கொள்கின்றேன் என்னை மீட்டருளும் எனக்கு இறங்கி அருளும் என் கால்கள் சமமான தளத்தில் நிற்கின்றன மாபெரும் சபையில் ஆண்டவரை புகழ்ந்திடுவேன்